Sparkle Mind சேனலுக்கு அன்பர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நாம் திவ்ய தேசங்கள் பற்றி பார்த்து வருகிறோம். அதன் பிரகாரம் இன்று திவ்ய தேசம் 4 பற்றி பார்ப்போம். பாட வந்தேன் நான் பாட வந்தேன், பங்கஜலோசனை பாட வந்தேன், பத்மஸ்வரூபனை பாட வந்தேன், பரமனின் திருவடி பணிந்து நின்றேன். பாட வந்தேன் நான் பாட வந்தேன், திருமால் பெருமைகள் கூற வந்தேன், திவ்ய தேசங்கள் தேடி வந்தேன், திருவெள்ளறை வந்தடைந்தேன். திவ்ய தேசங்கள் தேடி வந்தேன், திருவெள்ளறை வந்தடைந்தேன், திருவருள் அருள வேண்டி நின்றேன். பாட வந்தேன் நான் பாட வந்தேன். திவ்ய தேசம் 108 திருப்பதிகளில் 4வது திவ்ய தேசம் திருவெள்ளறையில் அமைந்துள்ள அருள்மிகு புண்டரீகாட்ச பெருமாள் திருக்கோயில். இதன் கோயிலின் சிறப்புகளை நாம் தெரிந்து கொள்வோமே. இக்கோயில் மிகவும் தொன்மையான தலங்களில் ஒன்றாகும். திருவரங்கத்திற்கும் பழமையானது என்பதினால் இக்கோயில் ஆதி வெள்ளறை என்றும் அழைக்கப்படுகிறது. கோயில் சுமார் 50 அடி உயரத்தில் வெண்மையான பாறையால் ஆன ஒரு குன்றின் மீது அமைந்துள்ளது. எனவே வெள்ளறை என்ற பெயர் பெற்றது. பின் இது திருவெள்ளறை ஆனது. புண்டரீகன் என்னும் யோகி திருவெள்ளறையில் ஒரு நந்தவனம் அமைத்து அதில் வளர்ந்த துளசியினால் பெருமாளையும் தாயாரையும் பூஜித்து வந்தார். அதில் மகிழ்ந்த பெருமாள் இவருக்கு தரிசனம் கொடுத்தார். இதனாலேயே இங்குள்ள பெருமாள் புண்டரீகாட்ச பெருமாள் ஆனார். திருமங்கையாழ்வார், பெரியாழ்வார் இக்கோயிலை பற்றி மங்களாசாசனம் பாடியுள்ளனர். இங்குள்ள மூலவர் புண்டரீகாட்சன் செந்தாமரை கண்ணன். கோலம் நின்ற திருக்கோலம், கிழக்கு நோக்கி திருமுக மண்டலம். தாயார் செண்பகவல்லி என்கிற பங்கையச் செல்வி. இங்குள்ள தீர்த்தங்கள் இங்கு 7 தீர்த்தங்கள் உள்ளன. இதன் தலவிருட்சம் வில்வமாகும். இங்குள்ள விமானம் விமலாக்கிருதி விமானமாகும்.
நாம் இதுவரை 18ஆம் படிவாசன் ஐயன் ஐயப்பனை பற்றி அறிவோம். ஆனால் 59 திருப்படிகள் கொண்ட பரமனை நாம் அறிவோமா? அதுபோல் இங்குள்ள பெருமாளை தரிசிக்க முதலில் 18 படிகளை கடக்க வேண்டும். இவை கீதையின் 18 அத்தியாயங்களை குறிக்கிறது. அதன் பின் கோபுர வாயிலில் 4 படிகள் உள்ளன. இவை 4 வேதங்களை குறிக்கிறது. அதன் பின் பலிபீடத்தினை வணங்கி 5 படிகளை கடக்க வேண்டும். இவை பஞ்சபூதங்களை குறிக்கும். பின்வரும் 8 படிகள் ஓம் நமோ நாராயணா என்னும் அஷ்டாஸ்திர மந்திரத்தினை குறிக்கிறது. அதன் பிறகும் 24 படிகள் தாண்ட வேண்டும். இந்த 24 படிகள் காயத்ரி மந்திரத்தில் உள்ள 24 எழுத்துக்களை குறிப்பதாகும். மேற்கண்ட 59 படிகளையும் கடந்த பிறகே நாம் சுவாமியை தரிசிக்க இயலும். சுவாமியை தரிசிக்க இங்கு 2 வழிகள் உள்ளன. முதல் வழி தட்சிணாயன வழி, ஆடி முதல் மார்கழி வரை திறந்திருக்கும். இரண்டாவது வழி உத்திராயண வழி, இங்கு தை முதல் ஆனி வரை திறந்திருக்கும். இங்கு பலிபீடமே மிகச் சிறப்பு. இங்கு பக்தர்கள் தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற வேண்டிக் கொள்வர். கோரிக்கை நிறைவேறிய பின் பலிபீட திருமஞ்சனம் செய்து பொங்கல் படையல் செய்து பிரார்த்தனை நிறைவேற்றுவார்கள். இத்தல பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். இவருக்கு மேல் விமானம் விமலாக்கிருத விமானம் எனப்படும். இவருக்கு இடப்புறம் சூரியனும் வலப்புறம் சந்திரனும் சாமரம் வீச கருடன், சிபி சக்கரவர்த்தி, மார்கண்டேயர், பிரம்மா, சிவன் ஆகியோர் மனித உருவில் திருமாலை வணங்கி அவர் அருள் வேண்டுகின்றனர். தாயார் செங்கமலவல்லி மூலஸ்தானத்தில் இருந்து கொண்டு திருவிழா காலங்களில் பெருமாளுக்கு முன்பாக பல்லக்கில் எழுந்தருளுகிறார். திருவள்ளரை அழகன் பெரியாழ்வார் பாசுரம் காண்போமா? இந்திரனோடு பரமன் ஈசன் இமையவரெல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைந்தவராய் வந்து நின்றார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளரை நின்றாய். அந்தியம் போதிது வாகும் அழகனே காப்பிட வாராய்.
நினைத்தாலோ தரிசித்தாலோ பெயரை சொன்னாலோ முக்தியை தரும் திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாள் கோவிலுக்கு நாம் செல்வோம். இது ஸ்ரீரங்கத்துக்கும் முந்திய பெருமை கொண்ட ஆதி பெருமாள் கோவிலாகும். ஸ்ரீரங்கத்துக்கு இணையான பெருமையும் கொண்ட கோயிலாகும். இக்கோயிலை நாம் தரிசனம் செய்வோம். மீண்டும் சந்திப்போம் திருவெள்ளறை கோயிலின் தல வரலாற்றுடன். வணக்கம்.